உங்ககிட்ட யாராவது இப்போ ஃபோன் கேட்டாங்களா?
எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற? கோவப்பட்டா உடம்புக்கு நல்லதில்ல. உன் மொபைலை நான் ஸ்பாயில் பண்ணிட்டேன். நியாயமா பார்த்தா நான் தானே ரிப்பேர் பண்ணி தரணும்.
அதான் கம்பெனி ப்ரொவைட் பண்ணாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இவ்வளோ அக்கறை?
அக்கறை இல்லை, அன்புன்னு வச்சுக்கியே.
உங்க அன்பு வேணும்னு யாரும் இங்க அழல. தயவு செஞ்சு இதை வச்சுக்கிட்டு எனக்கு என் மொபைலை கொடுங்க.
ம், என்ன வைஷாலி, புது ஃபோன், பேட்டரி நல்லா நிற்கும், கேமரா குவாலிட்டி, அதுக்கப்புறம் ஜெய் கூட நிறைய செல்ஃபி எடுத்துக்கலாம். நான் எந்த தப்பான எண்ணத்துலையும் இதை கொடுக்கல. உன் மனசுலையும் எதுவும் இல்லைன்னா இதை வாங்கிக்கோ. வைஷாலி, வைஷாலி, வைஷாலி சொன்னா கேளு.
சார் சார் கையை எடுங்க சார். சார் ப்ளீஸ் விடுங்க சார். சார் தயவு செஞ்சு கையை எடுங்க சார். சார் விடுங்க சார்.
வைஷாலி, வைஷாலி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
சார் ப்ளீஸ் sir. Sir கையை விடுங்க சார்.
வைஷாலி,
சார்
வந்தனா வா. நீயாச்சும் வைஷாலி கிட்ட சொல்லு, கேட்குறாங்களான்னு பார்ப்போம்.
என்னாச்சு?
ம், நான் தான் தெரியாதனமா வைஷாலியோட மொபைல் மேலே தண்ணியை கொட்டிட்டேன். அதுல இருந்த டேட்டாஸ் எல்லாமே போயிடுச்சு. அதான் புது மொபைல் வாங்கி கொடுத்தேன். வேண்டாம் நடமுடிக்கிறாங்க.
ச்சே, நாம தான் ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டோம். என்ன வைஷு, வாங்கிக்க வேண்டியதானே?
அடி பாவி, அவன் என்ன நினைப்புல குடுக்கறான்னு உனக்கு தெரியலையா?
அவர் மட்டும் என்ன வேற ஒரு ஆளா? உனக்கு அண்ணன் முறை தானே?
இவளை ஏமாத்துறது ரொம்ப ஈஸிடா.
அவரும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தானே? இந்தா.
இல்ல வந்தனா, எனக்கு என் ஃபோன் தான் வேணும். அது எனக்கு ஜெய் வாங்கி கொடுத்தது.
சரி, அந்த போன் வர வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்ல. இதுல என்ன இருக்கு? ஜெய் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். இந்தா வைஷு, இப்ப நீ இதை வாங்கிக்கலன்னா நான் அப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன். இந்தா.
வைஷாலி மேடம், உங்களுக்கு ஃபோன்.
வரேன்.
வந்தனா?
So sweet.
Hello,
Vaishu, Priya மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், சீக்கிரம் வந்துருங்க.
எப்படி?
பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது கீழே வந்துட்டாங்க வைஷு.
ஆ, நான் இப்பவே கிளம்பி வரேன்.
ஆ.